தமிழ்நாடு வணிகர்கள் பேரவையின் புதிய நிர்வாகிகள் தேர்வு, ஜிஎஸ்டிக்கு எதிராக போராடுவது என ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு வணிகர் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாக ஆலோசனைக் கூட்டம் திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மறைந்த முன்னாள் தலைவர் வெள்ளையன் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேரவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலான மாவட்ட மாநில அளவிலான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூடுதல் முன்னாள் பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் தலைவராகவும் பொதுச் செயலாளராக மெஸ்மர்காந்தன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த புதிய தலைவர் சவுந்தரராஜன், இந்த கூட்டத்தில் 52 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டதன் அடிப்படையில் தலைவராக சவுந்தரராஜன் ஆகிய நானும் பொதுச் செயலாளராக மெஸ்கர்காந்தன் மற்றும் முன்னாள் பொருளாளர் நியூ ராஃபல் பெருமுகத் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். புதியதாக நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து வெள்ளையன் வழியில் வணிகர்களுக்காக போராட உள்ளோம். கூட்டத்தில் வெள்ளையன் வாழ்ந்த நெல்வயல் சாலைக்கு வெள்ளையன் சாலை என்று பெயர் சூட்டுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூறப்பட்டது.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. எங்கள் வணிகர் சங்க பேரவையில் மொத்தம் 54 மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்று இந்த நிகழ்ச்சிக்கு 50 மாவட்ட தலைவர்கள் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையில் தலைவராக ஏற்கனவே பொதுச் செயலாளராக பணியாற்றிய என்னை, சவுந்தரராஜன் ஆகிய என்னை தலைவராகவும், பொதுச் செயலாளராக எங்கள் பேரவைத் தலைவர் மறைந்த சுதேஷ் நாயகன் ஐயா வெள்ளையன் அவர்களின் இளைய மகன் மெஸ்மர்காந்தன் பொதுச் செயலாளராகவும், ஏற்கனவே எங்கள் வணிகர் சங்க பேரவையில் பொருளாளராக பணியாற்றிய நியூ ராயல் பீர் முகமது அவர்களும் இந்த கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மேலும் எங்கள் சுதேசி நாயகன் தலைவர் வெள்ளையன் வழியில் பேரவையை நடத்த வேண்டும் என்றும், மக்களுக்கு எதிரான வணிகர்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து போராட வேண்டும் என்று கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆமாம், ஏற்கனவே எங்கள் தலைவர் வெள்ளையன் வாழ்ந்த நெல்வயல் சாலைக்கு வெள்ளையன் சாலைன்னு பேர் மாற்றணும்னு அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம். அதை இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். ஏற்கனவே வணிகர் சங்க பேரவையில் கடந்த 29ஆம் தேதி டைமண்ட் ராஜா தரப்பினர் நடத்திய கூட்டத்தை அது சட்டப்படி செல்லத்தக்கது அல்ல. 54 மாவட்ட தலைவர்களில் மூன்றில் இரண்டு மடங்கு கோரம் இல்லாததால் அந்த கூட்டம் செல்லாது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட 5 மாவட்ட தலைவர்களையும் அதில் கலந்து கொண்ட டைமண்ட் ராஜா, கே. தேவராஜ், பாலகிருஷ்ணன் போன்றோரையும் நாங்கள் நீக்கியிருக்கிறோம். மத்திய அரசு விதிக்கக்கூடிய ஜிஎஸ்டி அனைத்து பொருள்களுக்கும் ஒரே சதவீதமாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து போராடுவோம்.